அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். ஆறாம் இடத்தினுடைய அதிபதி எப்படி இருந்தால் அவன் மந்திரி ஆவான் என்று புலிப்பாணி சித்தர் அவர்கள் தன்னுடைய புத்தகத்திலே அழகாக குறிப்பிட்டிருக்கிறார். அந்த செய்தியை உங்களுக்கு இப்ப நான் பகிரப் போகிறேன். ஆறாம் இடத்தின் அதிபதி பாவராக வந்து அவர் கேந்திர ஸ்தானங்களில் அமர்ந்து சுவர் பார்வை கிடைத்து விட்டால் அந்த ஜாதகர் மிகப்பெரிய மந்திரி ஆவான். மந்திரி என்றால் எல்லா வசதிகளையும் படைத்தவன் என்று பெயர். பணம், காசு, பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம், ஆளடிமை எல்லாமே படைச்சவன் அர்த்தம். சரி வாங்க, இப்போ உதாரண ஜாதகத்தை ஒன்று பார்ப்போம். இப்போ கடக இது கன்னி லக்கணமாக வைத்துக் கொள்வோம். கன்னி லக்கணம், கன்னி லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தின் அதிபதி யாரு? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. ஒரு உதாரணத்துக்கு போட்டுக்கிடுவோம். இப்போ ஆறாம் இடத்தின் அதிபதி கேந்திரத்தில் இருக்க வேண்டும். ஒன்று ஏழுலேயே இருக்கணும், அல்லது நாலில் இருக்கணும், அல்லது பத்தில் இருக்கணும். ஓகேவா? இப்போ சனியை வந்து நம்ம இங்கேயே போடுவோம். கேந்திரத்திலிருந்து சுவர்கள் பார்வை கிடைத்து விட்டால், உதாரணத்துக்கு குருவை வந்து நான் இங்கேயே போடுறேன். குரு வந்து இங்கே ஆட்சி மூலத்திரிகோணம். ஓகேவா? இப்ப ஆறாம் இடத்தின் அதிபதி கேந்திரத்தில், கேந்திரம் என்றால் ஒன்று, நான்கு, ஏழு, பத்து, இதுல ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்து குருவனுடைய பார்வை அல்லது சுக்கிரனுடைய பார்வை கிடைத்து விட்டால் அவன் மந்திரிக்கு சமமானவன். அந்த திசாபுத்தி வரும்போது ஆறாம் அதிபதி பாவரா இருக்கணும். First point. அந்த பாவரா இருந்து அவரு ஒன்று, நாலு, ஏழு, பத்து என்ற கேந்திர அமைப்புகளில் ஏதாவது ஒரு இடத்தில் இருக்க வேண்டும். ரெண்டு. மூன்றாவது, சுபர்களுடைய சேர்க்கையோ பார்வையோ கிடைக்க வேண்டும். உதாரணத்துக்கு தான் போட்டேன். இப்போ ஆறாம் அதிபதி சனி, கேந்திரம் பத்தாம் இடத்தில் சனி இருக்கிறார். அவரை சுபக்கிரகம் பெற்ற குரு தன்னுடைய ஏழாவது பார்வையில் குருவுக்கு அஞ்சு, ஏழு, ஒன்பது மூன்று பார்வைகள் இருக்கு. அப்ப ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு. ஏழாவது பார்வைக்கு பேரு சமசப்த பார்வை. சமசப்த பார்வை. இந்த பார்வையில சனியை பார்த்துருச்சு அப்படின்னா அவன் மிகச்சிறந்த ஒரு மந்திரி, மந்திரிக்கு சமமானவன். பணம், காசு, புகழ், ஆளடிமைத்தனம், பேர், புகழ் அனைத்தும் அவனுக்கு வந்து சேரும். எப்பயா வந்து சேரும் அப்படின்னா அந்த ஆறாம் அதிபதி திசை எப்ப சனி திசை எப்ப நடைமுறைக்கு வருதோ அவன் இருபது ஆண்டுகள் மந்திரியை போல வாழக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்க. சந்தேகமாக இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, பார்த்து சொல்கிறேன். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி, தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து நிறையா ஜோதிட ஞானத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சந்தேகமாக இருந்தால் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம்.